மனைவி இல்லைன்னா goundamani அவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. சொல்ல போனா goundamani அவர்களுடைய மனைவி கையில தான் செலவுக்கு கூட பணம் வாங்கிட்டு போவாராம். அதே போல santhi அவங்கள மிகப்பெரிய அதிர்ஷ்டமாவும் goundamani அவர்கள் பார்த்திருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். goundamani அவர்களுடைய மனைவி santhi அவங்க காலமான செய்தியை கேட்டதுமே முதல் ஆளா சத்யராஜ் அவர்கள் வந்து goundamani அவர்களை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்தாரு. வந்தது மட்டும் இல்லாம ஆறுதலும் சொன்னாரு. என்ன நடந்துச்சு அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டப்ப goundamani அவர்களும் சத்யராஜ் அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துகிட்டாரு. அந்த வகையில மனைவியோட இழப்பினால மனம் கலங்கி போயிருக்காரு goundamani அவர்கள். கணவன் மனைவி அப்படின்னா இப்படி ஒரு அந்யோன்யம் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பேரும் சாட்சியா இருப்பாங்க. அவ்வளவு அன்போட இருப்பாங்களாம். ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப பாசமா பார்த்துப்பாங்களாம். இவங்களோட திருமணம் காதல் திருமணம். சினிமாவோட ஆரம்ப காலங்கள்ல இவங்களுடைய திருமணம் நடந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஏற்றம் வரும் அப்படிம்பாங்க. அந்த வார்த்தை goundamani சார் விஷயத்துல ரொம்பவே உண்மையாயிருக்கு. மனைவி வந்த நேரம் நல்ல நேரமா அவருக்கு அமைஞ்சிருக்கு. திரையுலகத்துல திருப்பு முனைய அமைச்சு கொடுத்திருக்கு. அதனாலதான் மனைவி மேல தனி பிரியமே வச்சிருக்காரு. வீட்டுக்கு வந்தாலே santhi சாந்தின்னு கூப்பிட்டுட்டே இருப்பாராம். வீட்டு நிர்வாகம், குழந்தைகளை வளர்த்தது, ஆளாக்குனது எல்லாமே santhi அவங்க தானாம். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க குடும்பத்துக்காக பண்றதுக்கு யோசிக்கவே மாட்டாங்களாம். எனக்கு குடும்பமே போதும், அவங்க எல்லாரையும் சந்தோஷமா பாத்துக்கணும் தான் santhi அவங்களும் நினைப்பாங்களாம். எல்லாமே santhi அவங்க தான் அப்படின்னு goundamani அவர்கள் அவ்வளவு தூரம் அன்போடு இருந்திருக்காரு. goundamani சார் பேமெண்ட் வாங்கினா அப்படியே மனைவி கையில தான் முதல்ல கொடுப்பாரு. அவர் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது மனைவி கிட்ட தான் செலவுக்கு பணம் கொடுமா அப்படின்னு சொல்லி சென்டிமெண்டா வாங்கிட்டு வருவாரு. அதை சென்டிமெண்டா வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குமே மகள்கள் அப்படின்னா பெரிய பொண்ணு செல்வி, ரெண்டாவது மகள் ஸ்மிதா. இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அம்மா மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. அப்பா இவ்வளோ அன்பு மரியாதை கொடுத்ததுனால இவங்களுக்கும் அம்மா மேல ரொம்ப மரியாதை அதிகம். santhi அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து வளர்த்திருக்காங்க. அவ்வளோ அன்பு கொடுத்த ஒருத்தவங்கன்னு சொல்லலாம். santhi அவங்க கொஞ்ச காலமாவே உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்காங்க. அவங்களுடைய மறைவு goundamani அவருக்கு பெரிய பெரிய இழப்பாதான் இருக்கும். நண்பர்கள் பல பேரும் அவருக்கு ஆறுதல் சொல்லி வராங்க. நாளை காலை பதினோரு மணி அளவுல அவங்களுடைய இறுதி சடங்கு நடக்க இருக்கு அப்படின்னு மதுரை செல்வம் அவரு சொல்லியிருக்காரு. santhi அவங்க இல்லாம goundamani அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய இருட்டாதான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு goundamani அவர்கள் வந்து ரொம்ப அன்பு வச்சு தன்னோட மனைவி மேல பாசமா இருந்திருக்காராம். எப்பவுமே அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க அப்படின்னா அது santhi அவங்களாதான் இருக்க முடியும். காதல் குறையாம அப்படி ஒரு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. அவங்க இல்லாத ஒரு விஷயத்த அவரு இவ்வளோ சீக்கிரத்துல ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா அவர்னால இந்த ஒரு விஷயத்தை தாங்கிக்க முடியாது. இந்த நிலைமையிலிருந்து அவர் மீண்டு வர ரொம்ப நாள் ஆகும். இது அவருக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.